நல்லதுன்னு நினைச்சு எதையாவது செஞ்சுட்டு நிறைய சிக்கல்ல மாட்டி தவிச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம் இந்த மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி இந்த பந்து எப்படி போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வருதோ அந்த மாதிரி தான் நிறைய பாதிப்புங்கிறது கொடுத்துருக்குங்க. எந்த ஒரு காரியத்திலையும் நம்பி செய்ய செய்ய முடிஞ்சிருக்காது. நீங்க நல்லதுன்னு நினைச்சு போயிருந்தாலுமே உங்களுக்கு நீங்களே கெட்டது செஞ்ச மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா நல்லவங்க நம்பி போயிருப்பீங்க, மனசுக்கு நெருக்கமானவங்க நம்பி போயிருப்பீங்க. தேவையில்லாத விஷயத்தை தலையிட்டு வம்ப விலை கொடுத்து வாங்கினது தான் மிச்சங்கிற மாதிரி தான் இந்த காலத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அந்த வகையில மீன ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு தனிப்பிறவி எடுத்த மாதிரி தான் இந்த மாதிரி ஏற்பட போகுதுன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய பிரச்சனையே இருந்த சூழ்நிலை உங்களுக்கு மாறுது. உங்களை யாருமே இதுக்கு முன்னாடி மதிச்சிருக்க மாட்டாங்க, உங்களை ஒரு பொருட்டா கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. அந்த வகையில உங்களுக்கு இனி மதிப்பு மரியாதை உண்டாகும். இனி நீங்க எதிர்காலத்துக்காக போடக்கூடிய திட்டம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. அதே சமயம் யார்கிட்ட பழகுறதா இருந்தாலும் இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. இயல்பாகவே இரக்க மனசுங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. உங்களுக்கு எப்பயுமே இரக்க மனசுங்கிறது உங்க கூடவே பிறந்தது. அன்பு காட்டுறதும் சரி, மற்றவங்களை புரிஞ்சு நடந்துக்கிறதும் சரி, உங்களுக்கு அடிச்சுக்க ஆளே இல்லை. மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது தனக்கே நேர்ந்த மாதிரி துன்பப்படக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு ஆறுதல் காட்ட ஆள் இல்லாத சூழ்நிலை இருந்திருப்பீங்க. உங்களை கண்டாலே, உங்ககிட்ட யாரெல்லாம் ஆறுதல் தேடி வந்தாங்களோ, மனக்குறைய கொட்ட வந்தாங்களோ, அவங்களே உங்களை கண்டாலே ஒதுங்கி போயிருக்கக்கூடியவங்களாம் இருந்திருப்பாங்க. அப்படி பாக்குறப்ப இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் இனியுமே உணர்ச்சி வசப்படாதீங்க. மனசுல இருக்கிறத அப்படியே அள்ளி தெளிக்காதீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய அனுபவ பாடம் பட்டாச்சு, நிறைய அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவிச்சாச்சு. இனி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கான வாழ்க்கையை நோக்கி பயணப்படுறதுதான். மற்றவங்க பிரச்சனையில தலையிடுறது வேண்டாம். குழந்தைகள் விஷயம், குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா, தொழில் வாழ்க்கையில கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் இருக்கு. தேவையில்லாத குழம்ப வேண்டாம், நம்பிக்கை இழந்துடாதீங்க. இந்த நேரம் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் சிறப்பான நேரம் தான். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடி கணவன் மனைவிக்குள்ள ஒரு பனிப்போரே நடந்திருக்குங்க. ஒரு காதல்ங்கிறது கிடைக்காம சிரமப்பட்டிருப்பீங்க. காதல் வெளிப்படுத்த தெரியாம அவதிப்பட்டிருப்பீங்க. இனி உங்களை நேசிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. நீங்களும் நேசம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. குடும்ப வாழ்க்கை சிறப்பு. குழந்தைகளுடைய நிலையிலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். நிறைய விஷயங்கள் சவாலா இருந்தது எல்லாமே இனி மாறக்கூடிய அமைப்புங்கிறது மீன ராசிக்கு ஏற்பட போகுது. அந்த வகையில மீன ராசிக்கு நீங்க கண்ட கனவு நனவாகுமா? நீங்க கண்ட கனவெல்லாமே பகல் கனவா மாறிடுமா? இனி உங்களுக்கு எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே உங்க ராசிநாதன் குரு வக்கரமா இருந்திருப்பாரு, தனஸ்தானத்துல இருந்திருப்பாங்க. வருமான ஒரு பக்கம் கொண்டு வந்ததா ஒண்ணு ஆரோக்கிய தொல்லை கொடுத்துருக்கும், மருத்துவ செலவு கொடுத்து காசு பணம் எல்லாமே கறந்துருக்கும். ஜென்மத்துல ராகுவார் இருந்ததால மனசுல ஒரு நிலையா இருந்திருக்காது. திடீர் திடீர்னு குணத்துல மாறி இருப்பீங்க. எதை செஞ்சாலும் அரைகுறையா தான் செஞ்சு முடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். நிறைய விஷயங்கள் அவதிப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. சர்ப்ப கிரகத்தோட ஆதிக்கம் வேற ஒரு பக்கம் இருந்திருந்தனால எதுவுமே ஒரு நிலையில இருந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல குரு ராகு கேதுவோட அமைப்பு ஒரு அற்புதமா அமைஞ்சிருக்குங்க. ஒரு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. உங்க ராசிநாதனான குரு பகவான் இந்த நேரம் வக்கரம் பெறப்ப நல்ல பலன் கிடைக்கும்னாலுமே கொஞ்சம் ராசிநாதன் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு ஆரம்பத்துல சின்ன சின்ன குறுக்கீடை தருவாங்க. ஆனா உங்க சக்தியை அதிகரிக்க வைப்பாங்க. உங்க பலம் என்னங்கிறத உங்களுக்கு தெரிய வைப்பாங்க. அதனால நல்ல மாற்றம் காத்திருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன செலவு வந்தாலுமே இறுதியில நல்ல மாற்றம் தான். குடும்பத்துல தேவை கொஞ்சம் இந்த நேரம் அதிகமா கொடுக்குங்க. அதுக்காக நீங்க ஓட வேண்டியதா இருக்கும். உழைப்பு அதிகமா கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த நேரம் உங்களுக்கு காசு பணம் வரதால எந்த பாதிப்புமே இல்லை. நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் புதுசா வரவங்களை நம்பி செய்யாம கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. தொழிலையுமே நல்ல மாற்றம் தான். உத்தியோகத்திலுமே இந்த நேரம் கொஞ்சம் இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்படலாங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குருவை வலுப்படுத்த பாருங்க. குரு பகவான் வழிபாட்டை செய்ய பாருங்க. வியாழக்கிழமை ஆனா குருவோட வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கணும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது சிறப்பு தான். அதே சமயம் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உங்க ராசிக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சுக்கிரனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே மாத தொடக்கத்திலே கொஞ்சம் நீச்சமா இருக்கிறாரு. ஓரளவுக்கு நன்மை எதிர்பார்க்கலாம். ஒரு மகிழ்ச்சிங்கிறது கிடைக்கும். அதனால நிறைய பேருக்கு இந்த வீடு மாற்றம், தொழிலில் கொஞ்சம் மாற்றம் தரக்கூடிய வாய்ப்பு தான். நிறைய பேருக்கு இந்த இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பண தேவை இருந்திருக்கும். நிறைய விஷயங்களை ஏற்பாடு பண்றங்கிற பேர்ல இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், நகை எல்லாமே கொஞ்சம் நீங்க அடமானம் வச்சிருப்பீங்க. கொஞ்சம் அதை மீட்க முடியாம தவிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் கொடுக்கும். அதனால முன்னாடியே திட்டமிட்டுக்க பாருங்க. மேலும் நகையை அடங்கக்கூடிய சூழ்நிலையை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. கடன் சுமை தான் நாளுக்கு நாள் கூட்டிட்டு போகுதேன்னு கவலை கொஞ்சம் உங்களுக்கு இல்லாமலாம் இல்லை. நீங்க என்ன செய்றீங்கன்னா கொஞ்சம் இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. மனசுல தேவையில்லாத ஆசைங்கிறது வேண்டாம். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கிறது புரியுது. ஏன்னா தேவை அதிகமா இருக்குது, குடும்ப தேவை அதிகமா இருக்குது. இந்த நேரம் வருமானம் ஒரு பக்கம் நல்லபடியா இல்லை. ஏதாவது ஒரு பொருளை வச்சுதான் அந்த நேரம் கடனை கட்டக்கூடிய சூழ்நிலையை தவிக்கிறேன்னு நினைக்கக்கூடியவங்க இருக்கிறீங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடனுக்கான பதிலை சொல்லிக்கிட்டா கூட பரவாயில்ல. ஆனா மேலும் மேலும் நீங்க கடன் வாங்குறது வேண்டாம். அது பாதிப்பை கொடுத்துரும். ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் சுப செலவு வேற காத்திருக்கிறதால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. புதனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே தொழில் வளம் சிறப்பா இருக்குதுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுக்கணும். எங்கெல்லாம் குறை இருக்குதோ அதை சரி செய்ய பாருங்க. ஆனா உதவிங்கிறது கிடைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பெத்தவங்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குது. வாழ்க்கை துணை வழியிலையும் ஆதரவு சிறப்பா இருக்குது. சின்ன சின்ன மனசாபம் குடும்பத்துல இல்லாமலாம் இருக்காது. இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனா விட்டு கொடுத்து போக பாருங்க. விட்டு பிடிங்க சிறப்பா இருக்குது. குடும்பத்துல மூன்றாம் நபர் தலையிட்டு அனுமதிக்காதீங்க. நீங்களுமே மத்தவங்க விவகாரத்துல தலையிடாதீங்க. மத்தபடி கொஞ்சம் சுய தொழில் தொடங்கணும் நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. வேலையில நல்ல வருமானம் இல்லை, வேற வேலைக்கு ஏதாவது முயற்சி செய்யலாம்னு ஆசைப்படுறேன், உபரி வருமானம் பெற ஆசைப்படுறேன்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க.
கொஞ்சம் முயற்சி செய்றீங்கன்னா அந்த முயற்சியில கவனம் கொடுக்க பாருங்க. அனுபவப்பட்ட விஷயத்தை செஞ்சுக்கிறதுல எந்த பாதிப்புமே இல்லை. அனுபவசாலிகளோட அறிவுரை கேட்டு செஞ்சுக்கிறதுமே உங்களுக்கு எந்த பாதிப்பும் இந்த நேரம் தராது. அதை பொறுத்த வரைக்குமே நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். செவ்வாய் வலிமையா இருக்கிறதால இந்த நேரம் ராசிநாதன் குருவோட அமைப்பு இருக்கிறதால ஓரளவுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். சிரமம் கொடுத்தாலும் அதில் தாண்டி வெற்றி பெறுவீங்க. மனசுல வலிமை ஒன்று இருந்துட்டா போதும், நேர்மறை சிந்தனை இருந்துட்டா போதும், சிறப்பா இருக்குது. எப்படிப்பட்ட கஷ்டமா இருந்தாலும் அதுல தப்பிச்சிடலாம். தெளிவா முடிவெடுங்க. அதிகம் கஷ்டங்கிறது நேரம் இல்லை. குரு பகவான் உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறாரு. சகோதர உறவு வகையில் உங்களுக்கு சிறப்புங்க. சகோதர உறவுகள் எல்லாமே ஒரு நல்ல நிலைமைங்கிறது இருந்திருக்காது. எதிரும் புதிருமா தான் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு திரும்பி பார்க்க கூட ஆளுங்கிறது இருந்திருக்காது. ஆனா இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சகோதர உறவு வகையில சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. மனமாற்றம் உண்டாகும். மனசுல சகோதர வகையில ஏற்பட்டிருந்த வெறுப்பு நீங்கும். இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அதே மாதிரி ஊர் மாற்றம் விரும்பக்கூடியவங்களுக்கு அது மாற்றத்துப்படி நடக்கும். திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். விரயஸ்தானம் பலப்பட்டிருக்கிறதால கொஞ்சம் தேவையில்லாத செலவு அடுத்தடுத்து இருந்துகிட்டே இருக்குங்க. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் உங்க உங்க உடம்ப பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதுங்க. சரியான தூக்கம் இருந்துட்டாலே உங்களுக்கு மன அழுத்தங்கிறது இல்லை, மனக்கலக்கங்கிறது இல்லை. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த பாருங்க. டென்ஷனை குறைங்க. முதல்ல எதுவா இருந்தாலும் முதல்ல உடம்ப பார்க்க பாருங்க. இந்த விஷயத்த செஞ்சுட்டு இருந்தா சிறப்பா இருக்குது. கவனமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லைங்க. தொடர்ந்து குழப்பம் இருக்குது, ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லைன்னு நினைச்சீங்கன்னா உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்க தீபேற்றி வழிபாடு செய்யறது நல்லது. ஒரு கைப்பிடி மண்ணை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நீங்க நெற்றியில திலகமா கூட வச்சுட்டு வந்து நீங்க தினமுமே தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே பசிச்சு வர்றவங்களுக்கு அன்னதானம் செஞ்சு கொடுத்து உதவுங்க. இது நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம். எல்லா நலனும் பெறக்கூடிய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா அன்னதானம் செய்யறது தான். அந்த விஷயத்தை செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு உண்டாகும். ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல நீங்க பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. உங்க குலதெய்வ வழிபாட்டையும் விட்டுறாதீங்க. நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு இந்த நேரம் அமைப்பு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குருவோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தாங்க. வேலையில சிறப்பா இருக்குது. வியாபாரத்துல நல்லபடியான வியாபாரம் நடக்கும், லாபம் கிடைக்கும், வாய்ப்பு சிறப்பா இருக்குதுங்க. எதுவா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. கோபப்படுறதோ ஆர்ப்பாட்டம் பண்றதோ வேண்டாம். இந்த நேரம் இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. செல்வாக்கு அந்தஸ்துல எந்த பாதிப்புமே இல்லை. எடுக்கிற முயற்சி பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல தடையை தர மாதிரி இருந்தாலும் நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா நல்லபடியா அமையுங்க. குழந்தைகளோட நிலையில கவனம் கொடுக்கணும். ஆயுள் ஆரோக்கியத்துல தொல்லை இல்லைனாலுமே குழந்தைகள் கொஞ்சம் உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்க மாட்டாங்க, கொஞ்சம் பாதிப்பு தருவாங்க. அதனால தட்டி கொடுத்து வேலை வாங்க பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி வக்கரமா இருக்கிறதால கேதுவோட அமைப்பு உங்க வேலை நல்லபடியா முடியும். அதுல எந்த பாதிப்புமே இல்லை. உடம்புல பெருசா தொந்தரவு இல்லை. நீங்க கண்ட கனவு நனவாகும். எடுக்கிற வேலை சிறப்பா இருக்குது. எதெல்லாம் தடையா இருந்துச்சோ அதுல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு தான். ஆரோக்கியத்துல கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு இந்த நேரம் கொடுக்குங்க. கவனமா இருக்க பாருங்க. உடல்ல கொஞ்சம் நீரேற்றம் வச்சுக்கோங்க.
ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் கொஞ்சம் நேரம் கவனம் கொடுக்கணுங்க. வருமானம் கொண்டு வரக்கூடிய அமைப்பு இல்லாமல் சிறப்பாக இருக்குது. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. நீங்கள் கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதும். தொழிலில் நேரடி கவனம் கொடுக்கணும். மற்றவங்களை நம்பி பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். குருவால் இந்த நேரம் எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இனி சுப செய்தி காத்திருக்குது. அதனால செலவு காத்திருக்குது. கொஞ்சம் செலவை திட்டமிட்டுக்குங்க. குடும்பத்தில் பெருசாக நெருக்கடி இல்லை. மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்துலையும் பாதிப்புங்கிறது இல்லை. வருமானம் உண்டு, கொஞ்சம் சின்ன சின்ன செலவு உண்டு. ஆனால் சமாளிச்சிடலாம். புதன் வக்கரமாக இருக்கிறதால எடுக்கக்கூடிய முயற்சி ஒரு பக்கம் இருந்தாலும் சிந்திக்கக்கூடிய சிந்தனையில கவனம் கொடுக்கணும். எடுத்தும் போதும் செய்யக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.